உள்ளங்கையில் வரைந்தவரே, உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. உள்ளங்கையில் வரைந்தவரே, உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. அதை நினைச்சு தான் நான் வாழுறேன், அதை நினைச்சு தான் உசுரும் வாழுறேன், அதை நினைச்சு தான் நான் பாடுறேன், அதை நினைச்சு தான் உசுரும் வாழுறேன். முகத்தையும் பார்க்கலையே, முகவரி பார்க்கலையே, முகத்தையும் பார்க்கலையே, முகவரி பார்க்கலையே, உள்ளத்தையும் பார்த்து விட்டீர், ஆளுகையும் தந்து விட்டீர். உள்ளத்தை பார்த்து விட்டீர், ஆளுகையும் தந்து விட்டீர். அதை நினைச்சு தான் நான் பாடுறேன், அதை நினைச்சு தான் உசுரும் வாழுறேன், அதை நினைச்சு தான் நான் பாடுறேன், அதை நினைச்சு தான் உசுரும் வாழுறேன். நாட்களையும் பார்க்கலையே, நாரும் என்றும் எண்ணலையே, நாட்களையும் பார்க்கலையே, நாரும் என்று எண்ணலையே, பெயர் சொல்லி கூப்பிட்டீரே, அற்புதமாய் மாற்றினீரே. பெயர் சொல்லி கூப்பிட்டீரே, அற்புதமாய் மாற்றினீரே. அதை நினைச்சு தான் நான் பாடுறேன், அதை நினைச்சு தான் உசுரும் வாழுறேன். வயசும் ஆகி போச்சு, சரீரமும் செத்து போச்சு, வயசும் ஆகி போச்சு, கர்ப்பமும் செத்து போச்சு. வாக்கை நினைத்தவரே தகப்பனாக மாற்றினீரே, வாக்கை நினைத்தவரே தாயாக மாற்றினீரே. அதை நினைச்சு தான் நான் வாழுறேன், அதை நினைச்சு தான் நான் சுரும் வாழுறேன். உள்ளங்கையில் வரைந்தவரே, உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. உள்ளங்கையில் வரைந்தவரே, உசுரையும் தந்தவரே, உம்மை போல தெய்வம் இந்த உலகில் இல்லையே. எசையா.
ஏசையா, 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 ஏசையா. உன்னை நினைச்சு தான் நான் பாடுறேன், உன்னை நினைச்சு தான் நான் பாடுறேன், உன்னை நினைச்சு தான் நான் பாடுறேன். அல்லேலூயா.